டாய்லெட்டில் அடைப்பு இருந்தால் ஒரு பிளாஸ்டிக் கவர் போதும், இனிமேல் பிளம்பர் தேவையே இல்லை. டாய்லெட்டில் அடிக்கடி வரும் பிரச்சனைகள் தண்ணீர் கசிவு மற்றும் அடைப்பு. மேலும் சுத்தம் செய்வது இது அனைத்துமே சுலபமாக முடிந்துவிடும் என்றால் ஏன் பிளம்பர்? அடைப்பிற்கு ஒரு கவர் போதும். இத்தனை நாள் யாரும் இதை சொல்லியிருக்க மாட்டார்கள். டாய்லெட்டில் தண்ணீர் தேங்கி நின்று அடிக்கடி பணி செய்யாமல் இருந்தால் உடனே பிளம்பர் தேட வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டிலேயே மிகவும் எளிதாக இந்த பிரச்சனையை சரி செய்யலாம். பெரும்பாலானோர் ஒரே நேரத்தில் பல பக்கெட்டுகள் தண்ணீர் ஊற்றி முயற்சி செய்வார்கள். ஆனால் அதைவிட சிறந்த வழி ஒரு வலுவான பிளாஸ்டிக் கவரை பயன்படுத்துவது. முதலில் டாய்லெட் பவுல் மேல் தேங்கி இருக்கும் தண்ணீரை டிஷ்யூ கொண்டு துடைத்து விட வேண்டும். பிறகு ஓட்டையில்லாத ஒரு பிளாஸ்டிக் கவரை பவுல் முழுமையாக மூடுமாறு வைக்க வேண்டும். அதன் மேல் நம்முடைய உடலை சாய்த்து அமர்ந்தால் உள்ளே அழுத்தம் ஏற்பட்டு அடைப்புகள் தானாக திறந்துவிடும். அடுத்ததாக ஃப்ளஷ் செய்தால் தண்ணீர் மற்றும் கழிவுகள் அனைத்தும் கீழே போய்விடும். இதன் பின் டாய்லெட்டை வாசனையோடு சுத்தமாக வைக்க ஒரு எளிய இயற்கை கலவையை தயாரிக்கலாம். ஒரு எலுமிச்சையை இரண்டாக வெட்டி சிறிது வாஷிங் பவுடரை ஒரு கிண்ணத்தில் எடுத்து அதில் எலுமிச்சை சாறு மற்றும் ஒரு கிளாஸ் தண்ணீர் சேர்த்து நன்றாக கலக்க வேண்டும். இந்த கலவையை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வைத்து டாய்லெட்டில் தினமும் தெளித்து மெதுவாக துடைத்தால் போதும், டாய்லெட் வாசனை பூர்வமாகவும் சுத்தமாக இருக்கும். இந்த முறை வேதிப்பொருள் இன்றி இயற்கையாகவும் சிக்கனமாகவும் இருப்பதால் வீட்டு பயன்பாட்டிற்கு மிகவும் ஏற்றது. பிளம்பர் செலவில்லாமல் நேரம் பணம் இரண்டும் சேமிக்க முடியும். ஒரே முறையில் டாய்லெட் சுத்தமாகவும் திறந்துவிடவும் இந்த வழி மிகச்சிறந்தது. நாம் வாழும் வீட்டை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்க இந்த மாதிரியான வழிமுறைகள் நமக்கே துணையாக இருக்கின்றன. எளிய முயற்சிகள் பெரிய பலன்களை தரும். இவை அனைவருக்கும் பயனுள்ள அறிவுரையாக அமையும்.